Hi guys, welcome back to Kumara channel. Hi guys, welcome back to Kumara channel. யார் என்ன இந்த மாதிரி சவுண்ட் வருதுனால கேட்குறீங்க? சைக்கிள் தான் கைஸ். சவுண்டு கேட்டால் தெரிஞ்சிருக்கும். கைஸ், கைஸ், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். கைஸ், நீங்கள் இன்னைக்கு ரொம்ப பேர் நல்ல பேராக இருக்கீங்க. அப்புறம் சில பேர் வந்து சாமியாக அமைச்சிருக்கீங்க. ஒரு வீடியோவில் எங்கள் சாமி ரூம் நல்லா இருக்குன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன் ஒரு வீடியோ. அந்த வீடியோவுக்கு அந்த ஃபுல் கே வந்துருச்சு. எப்படி அந்த நான் போய் கமெண்ட்ஸில் போய் பார்த்தேன், என்னடா அது பெருமாள் பெருமாள் முருகன் முருகனாக போட்டிருக்குன்னு போய் பார்த்தேன். அதே மாதிரி தான் என் சைக்கிள் பார்த்தா சூப்பராக இருக்குன்றீங்க. பழைய சைக்கிள் இந்த செட்டுக்குள்ளே போட்டுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் குலதெய்வ உங்கள் என்ன உங்கள் குடும்பத்தோட பேர் சாமின்னு சொல்லியிருந்தீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு வந்து நாகராஜன் போட்டிருக்கோம், செகண்டு சித்ரான் போட்டிருக்கோம், தேர்டு நாகேந்திரன் போட்டிருக்கோம், ஃபோர்த்து நாகசுப்பிரமணியன் குமரன் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நாகேஸ்வரின்னு போட்டிருக்கோம், நாகேஸ்வரி பேங்க்.